உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு தமிழ்நாடு கிராம பஞ்சாயத்து வணிகம் அல்லது தொழில் உரிமம் பெறுவதற்கான விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்துக்கு ஆளுநரும் ஒப்புதல் அளித்து விட்டார். அது சட்டமாகிவிட்டது. சரி, இந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இந்த சட்டத்தோட நோக்கம் என்னன்னா, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிறு தொழில்களை ஒழுங்குபடுத்துவது, அந்த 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 தொழில் செய்பவர்களுடைய அந்த தொழிலை மேம்படுத்துவது, அந்த அவர்கள் உற்பத்தி செய்கிற பொருட்கள் தரத்தை உயர்த்துவது அப்படின்னுலாம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து சொல்லுது. இதனுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, திமுக அரசு கிராமப்புறங்களில் இருக்கிற மளிகை கடைகள், இட்லி கடைகள், சலவை கடைகள், தையல் கடைகள், இந்த கடைகள் எல்லாத்தையும் உரிமம் பெறணும், இந்த கடைகள் எல்லாம் அரசினுடைய அனுமதி பெற்றுத்தான் இயங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட நோக்கம். இந்த உரிமை பெறணும் அப்படின்னு சொன்னா ஒரு விண்ணப்ப படிவம் இருக்குல்ல, அந்த விண்ணப்ப படிவத்தோட விலை ஐநூறு ரூபாய். சாதாரணமாக வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்குல்ல பாட்டி, அந்த பாட்டி கூட அரசாங்கத்துக்கிட்ட உரிமை வாங்காம வடை சுடக்கூடாது. இதுதான் இந்த சட்டத்தோட நோக்கம். ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டோட ஒரு பகுதியை தடுத்து அதில் ஒரு சின்ன பொட்டி கடை வச்சிருப்பாங்க. அப்படி பொட்டி கடை வச்சிருந்தாலும் கூட அதுக்கு கவர்மெண்ட்டுக்கிட்ட லைசன்ஸ் வாங்கணும், உரிமம் வாங்கணும். லைசன்ஸுக்கான தொகை இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். இதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த உரிமத்தை. அப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, கிராமப்புறங்களில் வாழ்வாதாரத்துக்காக வாழ வழி இல்லாமல் ஏதாவது ஒன்று செஞ்சு பொழைச்சிக்கிறணுங்கிறதுக்காக ஒரு ஆயா, ஒரு வயசான பாட்டி ஒரு இட்லி சுட்டு காலை நேரத்தில் அதை வியாபாரம் பண்ணி அதில் வர்ற ஒரு வருமானத்தில் அது பொழைக்குதுன்னா இனி அப்படி பொழைக்க முடியாது. நீ கவர்மெண்ட்டுக்கிட்ட லைசன்ஸ் வாங்கணும். சரி, கவர்மெண்ட்டுக்கிட்ட லைசன்ஸ் வாங்கினா என்னாகும்? இந்த ஊராட்சி நகராட்சி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்கள் என்ன செய்வாங்கன்னா தொழில் வரி போடுவாங்க. இரநூத்தொம்பது ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் பணம் கட்டி உரிமம் வாங்குறதோடு அது நிற்காது.
அதுக்கப்புறமா என்ன செய்வாங்கன்னா தொழில் வரி போடுவாங்க. நீங்க செய்யற தொழிலை வந்து வரியா போடுவாங்க. சரி சரி தொழில் வரி போட்டாங்க, அதோட இது நிற்குமானா நிற்காது. நீங்க உங்க வீட்டோட ஒரு பகுதியில ஒரு இட்லி கடை வச்சு நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுக்கான மின்சாரம் தான் நீங்க பயன்படுத்துவீங்க. இனி நீங்க அப்படி பயன்படுத்த முடியாது. நீங்க வந்து வணிகர் ஆயிட்டீங்க. இனிமே உங்க வீட்டு மின்சாரம் வணிக மின்சாரமா மாற்றப்படும். அப்ப நீங்க இட்லி கடை வச்சு சம்பாதிக்கிறது எவ்வளவு சம்பாதிக்க போறீங்க? என்ன கோடீஸ்வரனா ஆயிரம் ரூபா போறீங்க? அன்றாடு வாழ்வாதாரத்துக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு கிராமத்து வாசி தொழில் வரி கட்டி உரிமம் புதுப்பிச்சு, அது போக மின்சாரமும் வந்து அதாவது கமர்ஷியல் மின்சாரம் அவங்களுக்கு கொடுத்து, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு பாருங்க திமுக ஆட்சி. திமுக ஆட்சி கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் இது வந்து மக்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. நான் திமுக காரன்னு சொல்லி கரவேட்டி கட்டிட்டு இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் வாழுகிற திமுக காரர்கள் முதல்ல சிந்திக்கணும். இது எந்த அளவுக்கு மக்கள் விரோத சட்டம் இந்த சட்டம். இந்த சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தீங்க நீங்க? கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைச்சு ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்சு கொண்டு வர்ற நெல்லை நீ வந்து பாதுகாத்து வைக்கிறதுக்கான ஒரு குடோன்களை வந்து உங்களால் வந்து உருவாக்க முடியல. விவசாயி உற்பத்தி செய்யற உற்பத்தி பொருட்களுக்கு விவசாயிகளே விலை நிர்ணயம் செய்ய முடியல. இங்கிருந்து போற கொள்ள கூட்டம், இங்கிருந்து போற அந்த தரகு முதலாளிகள் என்ன செய்யறான், அவன் இஷ்டத்துக்கு அந்த அந்த விவசாயிகிட்ட விலையை சொல்றான், இல்லைன்னா வாங்கிக்க மாட்டேங்கிறான், மிரட்டுறான். அவன் அவன் ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளை இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுங்கிறான். இதையெல்லாம் சீர்திருத்தி அதையெல்லாம் சரி செய்வதை விட்டுவிட்டு கொள்ளைக்காரர்கள் போல கிராமப்புறங்கள்ல சாதாரணமா ஒரு வியாபாரம் செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை அழிக்கணும்னு திமுக அரசு நினைக்குது அப்படிங்கிறது இந்த மக்களால் எப்படி புரிந்து கொள்ளப்படும் சொல்லுங்க பாப்போம். இந்த மக்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? எந்த அளவுக்கு நுட்பமா போய் மக்களை கொள்ளையடிக்கணும்னு இவங்க முயற்சி பண்றாங்க யோசிச்சு பாருங்க. சரி, அப்படி தொழில் உரிமம் பெற்று நீங்க வந்து லைசன்ஸ் வாங்கி நடத்துற கடைக்கு நீங்க வந்து கரண்ட் பில்லு கட்டி நீங்க தொழில் வரி கொடுத்து அதோட சும்மா விடுவாங்களே அந்த அதிகாரிகள்? சொல்லுங்க பாப்போம். அப்போ கிராமப்புறங்கள்ல இருக்கிறவன் யாரும் எந்த தொழிலும் பண்ணக்கூடாது. கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் வாழ்வாதாரம் சுத்தமா கேள்விக்குறி ஆகணும், அதை அழிஞ்சு போகணும். இதுதானே உங்களுடைய நோக்கமா இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கமா இருக்கு. சரி, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் யாராவது ஒருத்தர் இதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்தாங்களா?
என்னங்க இப்படி பண்றீங்க? இப்படியெல்லாம் வந்து கிராமப்புற பொருளாதாரத்தை, கிராமப்புற வாழ்வாதாரத்தை இப்படி நசுக்கலாமா அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி, communist கட்சி இருக்குல்ல, திமுக கூட்டணியில் இருக்கிற cpim cpi இதற்கு குரல் கொடுத்தார்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுக்கு குரல் கொடுத்துச்சா? எத்தனையோ கட்சிகள் இருக்க கூட அந்த கட்சிகள் யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தாங்களா? இது தப்பான சட்டம், இந்த சட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா? ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஐயா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிராமப்புற தொழில்களுக்கான உரிமங்கள் வழங்குவது குறித்து ஒரு குழு அமைச்சு ஆய்வு செய்ய போறாங்க. அந்த ஆய்வு செய்யப்பட்ட அந்த குழுவினுடைய பரிந்துரைகளை ஏற்று அதை நடைமுறை எப்படி படுத்துறதுன்னு முடிவு பண்ண போறாங்களாம். இது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, மக்களை இளிச்சாவாயர்களாக மாத்துது. எப்படி இருந்தாலும் ஓட்டுக்கு காசு கொடுக்க போறோம். இந்த இந்த மக்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல், கொஞ்சம் கூட சிந்திக்காமல் அப்ப கிடைக்க போற அல்ப காசுக்கு நமக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தானே இப்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிறு தொழில்களை நசுக்கி அதிலிருந்தும் வருமானம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் ஐயா மு க ஸ்டாலின் கருதுறாரு. நான் கேட்கிறேன், கருணாநிதியின் மகன் மு க ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டீங்கல்ல, திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கல்ல, திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் பேச்சை கேட்டு ஓட்டு போட்டீங்கல்ல, இன்னைக்கு அவர்கள் கிராமப்புறங்களில் இருக்க தொழில்களை நசுக்குகிறார்கள். கிராமப்புறங்களில் இருக்க தொழிலை நசுக்கி சுரண்டி திங்கணும்னு இன்னைக்கு வந்து விரும்புகிறார்கள். அப்படின்னா கிராமப்புறங்களில் வாழுகிற மக்கள் சிறு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய, சிறு தொழில்னா கிராமப்புறத்துல என்னங்க சிறு தொழில், பெரிய தொழில்? இட்லி கடை வச்சிருப்பான், பொட்டி கடை வச்சிருப்பான் யாராவது, அதுல எல்லாம் என்ன பெரிய கோடிக்கணக்கில் வருமானம் வந்து கொட்டுதா? தையல் கடை வச்சிருப்பாங்க, இல்லைன்னா வந்து சலவை கடை வச்சிருப்பாங்க. கிராமப்புறங்கள்ல என்ன பெரிய கடை வந்துட்டு போகுது? ஏதாவது ஒரு ஆயா கீழே மரத்தடியில உட்காந்து வடை சுட்டு வித்துக்கிட்டு இருக்கும் பாவம். இதானே கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய தொழில்கள். இதுக்கும் லைசன்ஸ் வாங்கணும்னு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி தொழில் வரி போட்டு அவர்களுடைய மின்சார கட்டணத்தை உயர்த்தி இப்படியான ஒரு நெருக்கடியை அவங்களை கொடுத்து எப்படி அவங்க பொழைக்க முடியும்? இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் கேள்வியாக எழுப்பி கொண்டிருக்கிறோம். மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். பல்வேறு நெருக்கடிகளை சட்ட ரீதியா, அதுவும் பாருங்க, இதை வந்து சட்டமாக்குறாங்க. எப்படிங்க சிந்திக்க மாட்டாங்களா? இது மக்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை உருவாக்கும் என்று அவர்களுக்கு தெரியாதா?
ஆட்சியில் அதிகாரத்தில் வந்துட்டாவே ஒரு ஒரு தலக்கணம் வந்துருமா, ஒரு திமிரு வந்துருமா? நான் கேட்கிறேன். ஓட்டு போட்ட மக்களை எல்லா வகையிலும் சுரண்டணுங்கிற ஒரு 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 புத்தி வந்துருமா நான் கேட்கிறேன். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இதை சிந்திக்க மாட்டாரா? இப்படி ஒரு சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு சொல்லும் போதே இது தப்பு, இது மக்கள் விரோத சட்டம், இது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய தொழில் மயத்தை சுத்தமா வந்து அழிக்கிற சட்டம், இதை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு மசோதா போட்டு அந்த மசோதாவை கவர்னருக்கு அனுப்பி அவர் கவர்னர் வந்து அதுக்கு கையெழுத்து போட்டு இன்னைக்கு அது சட்டமாகி நிற்கிறது. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து அதுக்கு தான் சொல்றாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் செஞ்சிட மாட்டோம், நாங்கள் அதுக்கு ஒரு குழு போடுறோம். எங்க அண்ணன் seeman அவர்கள் சொல்வது போல புழுவாவது ஒரு இஞ்சு நகரும், இந்த குழுக்கள் எதற்கும் நகராது. எத்தனையோ குழுக்களை நீங்க வந்து போட்டிருக்கீங்க. ஆக உங்கள் நோக்கம் கொள்ளையடிப்பது. இந்த நோக்கம் என்பது மக்கள் விரோத செயல். இந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. மாநில அரசு, நீங்க எத்தனையோ திட்டங்களை முன் வச்சு ஒன்றிய அரசை விமர்சிக்கிறீங்கல்ல, மாநில அரசு இவ்வளவு பெரிய மக்கள் விரோத திட்டத்தை கொண்டு வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும், எல்லா கட்சியும் விட்டுருங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட வாயை மூடிக்கொண்டிருப்பது பெரிய வேதனையை வந்து ஏற்படுத்துது. ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய தொழிலை அழிப்பது என்பது அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவது போன்ற ஒரு செயல்பாடு. கிராமப்புற மேம்பாடு தான் ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு ஆணி வேறு. குறிப்பாக விவசாய பொருட்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொழில்கள் எல்லாம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றுதான் ஒரு மாநில அரசு நினைக்க வேண்டுமே ஒழிய அவற்று வரி விதித்து அவர்களை இல்லாமல் அடிக்க வேண்டும் என்று ஒரு அரசாங்கம் நினைக்குது என்று சொன்னால் அந்த அரசு மக்கள் விரோத அரசு. இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு ஒரு மக்கள் விரோத அரசு. naam tamilar katchi அதனாலதான் வந்து சொல்லுது, கிராமப்புற மேம்பாடு தான் ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியின் மேம்பாடு. ஆகவே விவசாயத்துக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம், ஆடு மாடு மேய்ப்பவர்களை அரசாங்க ஊழியர்களாக மாற்றுவோம், பாலுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, ஆகவே பால் உற்பத்தியை நாங்கள் பெருக்குவோம், அதற்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கால்நடைகளை உற்பத்தியை வளர்ப்போம், மேய்ச்சல் நிலங்களை சட்டப்பூர்வமாக மாற்றி அதில் மாடுகள் மேய்வதற்கு அனுமதிப்போம், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பனம்பால் தென்னம்பால் போன்றவற்றை எடுத்து அதை மதிப்புக்கூட்டு பொருட்களாக மாற்றி நாங்கள் மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம் என்றெல்லாம் naam tamilar katchi முன்வைப்பதற்கு இதுதான் காரணம். இப்ப நீங்க மீனவர்களை எடுத்துங்க, மீனவர்களுக்கு எதிரான சட்டங்களை தான் இந்திய அரசும் மாநில அரசும் போட்டிருக்கு இது வரைக்கும். நீ கடலுக்குள்ள போகாத, நீ போய் மீனை பிடிக்காத, நீ இங்க போய் இதை இந்த எல்லையை தாண்டாத, இந்த எல்லைக்குள்ளேயே நின்னுக்கன்னு தான் சட்டம் போடுறீங்களே ஒழிய, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான சட்டங்கள் எதை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க இது வரைக்கும்? ஆனால் naam tamilar katchi அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான சட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வரும். எப்படி வந்து சமவெளியில் வாழுகிறவர்களுக்கு நிலப்பரப்பு சொந்தமோ, அதுபோல கடல்வெளியில் கடலை நம்பி வாழ்பவர்களுக்கு கடல் பரப்பு சொந்தம் அப்படிங்கிற சட்டங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம். ஆகவே கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிறு சிறு தொழில்களை அழித்து அவர்களை சுரண்டி கிராம வாழ்வாதாரத்தை நீர்த்து போகச் செய்கிற இந்த சட்டத்தை உடனடியாக தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.